அனைவருக்கும் வணக்கம் மக்களே. Nida farm India சேனல்லேருந்து இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னாங்க, குண்டு மல்லி. நம்ம வெயில் காலம் வந்து ஸ்டார்ட் ஆகிடுச்சிங்க. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா காலையில் மட்டும் பனி இருக்குது. மற்ற சமயத்தில் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ நல்லா ஹீட்டு ஸ்டார்ட் ஆகிடுச்சு. அதனால் மல்லி எல்லாம் இப்போ வந்து அரும்பாக இருக்கிற எல்லா மல்லியும் வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். இப்போ பூ வந்து கூடும். அதனால் இப்போ இந்த சமயத்தில் நம்ம என்ன மாதிரி பராமரிப்பு பண்ணணும், என்ன மாதிரி அடி உரம், மேல் ஸ்ப்ரே என்ன பண்ணணும், இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போ பண்ணால் இப்போ பிப்ரவரி மாதம் வந்து நமக்கு அறுவடை வரணுன்னா என்னென்ன பண்ணணும், இதை பற்றின ஒரு தொகுப்பு தான். ஏன்னா இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வீடியோ, தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நம்ம மறுபடியும் சொல்கிறது என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்ம சொல்லும்போது சில விஷயங்கள் வந்து அப்படியே அந்த கண்டென்ட்டோடு சேர்ந்து வந்துடும். அப்போ நீங்கள் அதெல்லாம் மிஸ் பண்ணிட்டீங்கன்னா ஒரு எலிமெண்ட்டு நீங்கள் வந்து குறைச்சி நீங்கள் வந்து மல்லி தோட்டத்தில் போட்டிங்க அப்படின்னா அந்த ஒரு எலிமெண்ட்டுக்கு நம்ம மல்லி தோட்டத்தில் மல்லி வராது. ஸோ இந்த மாதிரி நிறையா இருக்குது பிரச்சனை. அதை வந்து நம்ம ஃபுல் டீட்டெயில்டாக நம்ம வந்து இப்போ பார்ப்போம். முதல்ல வந்து என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த பனிக்காலம் வந்து இருக்குது, ஆனால் மழை கிடையாது. அதனால் மல்லி வந்து வரத்துக்கு எல்லா சாத்தியக்கூறும் இருக்குது. இப்போ இந்த பனிக்காலத்தில் மல்லி வந்து அரும்பாகவே இருக்கும், ரொம்ப நாள் அரும்பாகவே இருக்கும், ஆனால் பெரிய அரும்பு மாறாது. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா பனிக்காலத்தில் வந்து அதுக்கு தகுந்தாறு போல் ஹீட் பண்ணணும். அந்த ஹீட் பண்ண பண்ண தான் அப்போ அந்த மல்லி வந்து வெடிக்க ஆரம்பிக்கும். இப்போ உதாரணம் பார்த்தீங்கன்னா இந்த பேந்தால், அப்புறம் மார்க்கரு, இந்த மாதிரி மருந்தெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சீக்கிரம் ஹீட் பண்ணாது. இதே சமயத்தில் சாப் பவுட்ரு, அதுக்கப்புறம் மோனோக்ரோட்டோபாஸு, தைமாதைசியம், இந்த மருந்தெல்லாம் ஓரளவு ஹீட் பண்ணும். இப்போ இந்த புழுக்கு மருந்து அடிக்கும்போது இந்த மாதிரி மருந்தெல்லாம் நீங்கள் சேர்த்து அடிச்சிங்கன்னா இதெல்லாம் செடிக்கு வந்து கொஞ்சம் ஹீட் கொடுக்கும்போது அந்த மல்லி வந்து வெடித்து வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த பொட்டாஷு, அதுக்கப்புறம் வந்து பொட்டாஷ் ஹியூமிட்டேட்டு, இதெல்லாம் வந்து கொடுக்கும்போது கொஞ்சம் ஹீட் பண்ணும். அதே மாதிரி யூரியா வந்து கொஞ்சம் குறைச்சிக்கணும். ஏன்னா யூரியா கொடுக்கும்போது என்ன வரும்னா கொடி மாதிரி போகும். கொடி மாதிரி போச்சுன்னா நமக்கு வந்து ஈல்டு வந்து பெருசாகவும் இருக்காது. ப்ளஸ் அது செடி வளர்கிறதுக்கு தான் உதவுமே தவிர மல்லி அரும்பு வரத்துக்கு உதவாது. அதனால் யூரியாவை கொஞ்சம் நம்ம குறைச்சிக்கணும் இந்த காலகட்டங்களில். இந்த மாதிரி பண்ணணும். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடி உரமாக ஃபேக்டாம்பாஸ் வந்து வைக்கலாம். கொஞ்சம் நல்லது தான். அதெல்லாம் பாஸ்பரஸ் கண்டென்ட் இருக்கிறதுனால ஃபேக்டாம்பாஸு, பொட்டாஷு, இதெல்லாம் டிஏபி கொஞ்சம் சேர்த்துக்கிட்டால் கொஞ்சம் ஹீட் பண்ணும் செடிங்களுக்கு. அது ஹீட் பண்ண பண்ண நமக்கு நல்லா ஒரு ப்ரொடக்ஷன் வரும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த செகண்டரி எலிமெண்ட்டுன்னு பார்த்திங்கன்னா இந்த கால்சியம், மெக்னீசியம், சல்ஃபரு, இந்த மாதிரி இருக்குது பார்த்திங்கன்னா ஜிங்க் சல்ஃபேட்டு, இதெல்லாம் கண்டிப்பாக போட்டே ஆகணும் செடிங்களுக்கு. அதாவது இதெல்லாம் நீங்கள் போடாமல் வந்து மல்லி செடியை வந்து வளர்த்து ஒரு 100 கிலோ ஒரு நாளைக்கு ப்ரொடக்ஷன் நீங்கள் கொண்டு வந்துட முடியும்னு சொன்னீங்கன்னா அது யாராலையும் முடியவே முடியாது. இந்த எலிமெண்ட்டெல்லாம் வேணும். நைட்ரஜன், பாஸ்பரஸ், பொட்டாஷ் ஒரு எலிமெண்ட்டுன்னா, கால்சியம், சல்ஃபர், மெக்னீசியம் ஒரு எலிமெண்ட்டு, அதுக்கப்புறம் zinc sulphate, potash humitate, potash sulphate இதெல்லாம் வேணும். அதுக்கப்புறம் எம்என் மிக்சரில் வந்து பார்த்திங்கன்னா சீவிடு ஃபல்விக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நைட்ரோபென்சில் கண்டென்ட், இந்த மாதிரி எல்லா எலிமெண்ட்ஸும் நம்ம சேர்க்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் குறிப்பாக நம்ம சொல்லணும்னா ஒரு சோயாபீன்ஸ் ஒருத்தர் பயிர் வைக்கிறாங்கன்னா அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மண்ணில் இருக்கிற அதில் இருக்கிற மொத்த சல்ஃபர் வந்து உறிஞ்சி எடுத்துரும். அடுத்த பயிர் மறுபடியும் அவர் சோயாபீன்ஸ் போட்டாங்கன்னா ப்ரொடக்ஷன் வந்து ஜீரோ தான். அதேமாதிரி ஒரு கார்பன் வந்து மண்ணில் இருக்குன்னா அந்த கார்பன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த மண்ணிலேருந்து ஒரு கரும்பு போடுறோம், அந்த கரும்புலேருந்து கார்பன் மொத்தம் உறிஞ்சி எடுத்துருதுன்னு வச்சிங்களேன், அதுக்கப்புறம் அந்த எலிமெண்ட் அதில் இல்லைன்னா கரும்பு சரியாக வளராது. ஸோ மல்லி நம்ம வந்து 15 வருஷம் நம்ம வந்து வச்சுருக்கிற போகிற பயிர். அப்போ நீங்கள் உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன் பாருங்களேன், ஒரு மல்லி செடி நம்ம வச்சு அந்த மல்லி செடி இருக்கிற தேவையான நியூட்ரியன்ஸ் எல்லாமே எடுக்குதுன்னு வச்சுப்போம். எடுத்துட்டு மறுபடியும் அந்த மல்லி செடி மறுபடியும் எதை வச்சு வளரும்? அப்போ எந்த எலிமெண்ட்டும் பூமியில் இருக்காது, கரெக்டுங்களா? அப்போ அந்த எலிமெண்ட்ஸ்லாம் நம்ம என்ன பண்ணுறோம்னா, இது ஒரு வகையான ஒரு 10 வகையான ஒரு எலிமெண்ட்ஸ் வந்து மல்லிக்கு தேவை. நைட்ரஜன் தேவை, பொட்டாஸ் தேவை, பாஸ்பரஸ் தேவை, sulphur, carbon, magnesiums, potash humitate இது எல்லாம் தேவை. ஜிங்க் சல்ஃபேட்டு இதெல்லாம் தேவை. ஏன் தேவை அப்படின்னா இந்த எலிமெண்ட்டெல்லாம் இருக்கணும். ஒன்று ஒன்று ஒரு ஒரு வேலை பார்க்கும். ஒன்று வந்து வேர் வளர்ச்சிக்கு உதவும், ஒன்று வந்து செடி படறதுக்கு உதவும், ஒன்று வந்து க்ரீன் செடியை வைக்கிறதுக்கு உதவும், ஒன்று ஒன்று பூச்சி தாக்கலேருந்து காப்பாற்ற உதவும், ஒன்று அரும்பு கட்ட உதவும், ஒன்று வந்து பூ வெடிக்கிறதுக்கு உதவும், அதிகமாக மகசூல் கொடுக்கறதுக்கு உதவும். இதுதான் கான்செப்ட். இந்த மாதிரி இந்த கான்செப்ட் இவ்வளோ தெள்ள தெளிவாக எனக்கு தெரிஞ்சு எந்த வீடியோலும் சொல்லவும் மாட்டாங்க. ஏதோ இது தங்கமலை ரகசியம் மாதிரி வச்சுப்பாங்க எல்லாமே. அது தேவையில்லாதது தான். ஆனால் நீங்கள் கொடுக்கணும். இப்போ நம்ம செடியெல்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம செடியெல்லாம் எல்லாம் பச்சை கட்டி எல்லாத்துலேயும் அரும்பு இருக்குது. பனி ஓவர் பனியாக இருக்குது. இப்போ நம்ம இந்த மாதிரி என்ன பண்ணியிருக்கோம்னா கொஞ்சம் மருந்து டிஃப்ரெண்ட் பண்ணி அடிச்சிருக்கோம். இந்த பூவெல்லாம் வெடிக்கிற மாதிரி அடித்து இன்றைக்கி தான் அடித்தோம். இன்னொரு 2-3 டேஸில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல மகசூல் வர ஆரம்பிச்சிடும். இப்போ மகசூல் வந்துக்கிட்டு தான் இருக்குது. நம்ம வந்து எதிர்பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 50லேருந்து 100 கிலோ ஒரு நாளைக்கு மகசூல் எதிர்பார்க்குறோம். ஆனால் இந்த பனி காலத்தில் முடியல. இந்த வெயில் காலத்தில் கண்டிப்பாக அதை அச்சீவ் பண்ணிவிடுவோம். அந்த ரேஞ்சுக்கு நாங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கு 100% வாய்ப்பு நிறையாவே இருக்குது. கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த மல்லி செடியில் களை கட்டுப்பாடு வந்து ரொம்ப முக்கியம். நம்மளால் அந்த மழை அது கண்டினியூஸாக வந்ததுனால முடியல. நாளையிலேருந்து ஆளுங்க கண்டினியூஸாக வராங்க. நான் இப்போது இம்மிடியட்டாக நான் என்ன பண்ணேன்னா களைக்கொல்லி தான் அடிச்சிருக்கேன். அடிச்சுட்டு செடிக்கு பக்கத்தில் இருக்கிற களைகள் மட்டும் மேன் பவர் வச்சு எடுத்துடலாம் அப்படின்னு ஒரு முடிவில் இருக்கேன். அப்போ கூட களைக்கொல்லி அடித்து கூட காயலை. ஏன்னா அந்த ஃபுல்லாக பனி வந்து நமக்கு அந்த செடி மேலே இருக்கிறதுனால சீக்கிரம் காய மாட்டேங்குது. திருப்பி மறுபடியும் ஒரு தடவை அடிக்கணும். அதை அடித்தா மறுபடியும் கண்ட்ரோலில் கொண்டு வந்துட்டால் ஃபர்தர் வந்து நமக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்படியே கண்டினியூஸாக ஆளுங்களை வச்சு அப்படியே கொஞ்சம் நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் பண்ணும்போது இந்த செடி நல்லா வளரும். ஏன்னா நம்ம கொடுக்குற மேக்ஸிமம் நியூட்ரியன்ஸ் எல்லாமே களை எடுத்துக்கும் போது செடிக்கு கிடைக்கக்கூடிய நியூட்ரியன்ஸ் மினரல்ஸ் எல்லாமே வந்து ரொம்ப கம்மியாக தான் கிடைக்கும். அந்த ஒரு காரணத்துக்கு தான் நம்ம இந்த களை கட்டுப்பாடு நம்ம வந்து பண்ணணுங்கிறது. அதேமாதிரி தண்ணி வந்து பார்த்திங்கன்னா நீர் நிர்வாகம், வாட்டர் மேனேஜ்மெண்ட்டு கண்டிப்பாக நம்ம ஒரு 3 டேஸ்க்கு ஒன்ஸ் வந்து நம்ம தண்ணி கட்டியே ஆகணும். இல்லைனா இப்போ இருக்கிற அந்த ஹியூமிடிட்டி அதிகமாக இருக்குது, இப்போது செடி வந்து பட்டு போகும், ப்ரொடக்ஷன் வந்து கொடுக்காது. அளவுக்கு அதிகமாக ஹீட்டும் வந்து பார்த்திங்கன்னா செடிக்கு ஒத்துக்காது. அதாவது ஹீட்டுன்னா செடிக்கு ஹீட்டு தேவை, ஆனால் காயக்கூடாது. அதேமாதிரி அளவுக்கு அதிகமாக தண்ணியும் விடக்கூடாது. இது மட்டும் நம்ம கரெக்டாக பார்த்துக்கணும். மேலே வந்து ஸ்ப்ரே என்ன பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இப்போ இந்த பனிக்காலத்துக்கு வந்து ஹிட்சல் கொடுங்க. அதில் வந்து ஆல்ஃபா மைத்ரின்னு ஆல்ஃபா கார்டு இருக்குது. அதை வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஒர்க் ஆகுது இந்த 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 சமயத்தில். கூட வந்து என்ன பண்ணுங்கன்னா எமாசின் பென்சோசிட் வந்து சேர்த்துக்குங்க. அது கொஞ்சம் ஹீட்டு நல்லா க்ரியேட் பண்ணுது. கூட வந்து கியூனல் பாஸ், இது மூணு நீங்கள் சேர்த்து நீங்கள் செடிக்கு கொடுக்கும்போது ஒண்டர்ஃபுல் ரிசல்ட் நல்லா இருக்குது. இந்த பனிக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பூ அரும்பெல்லாம் வெடித்து வர்றதுக்கு நல்லா உதவிகரமாக இருக்குது. நாங்கள் என்ன பண்ணோம்னா இந்த மழையில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காக்கடானெல்லாம் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிடுச்சிங்க எனக்கு. அதுவும் குறிப்பாக இந்த ஒரு பிளாட் வந்து ரொம்ப தண்ணி வெள்ளம் போய் ரொம்ப டேமேஜ், செடியெல்லாம் நல்லா வளர்ந்த செடியெல்லாம் காணாமல் போயிடுச்சிங்க. காணாமல் போயிடுச்சுன்னா மொத்தமாக அப்படியே இலெல்லாம் உருவி போச்சு. நான் சொன்ன மாதிரி தான் நான் இந்த எலிமெண்ட்டெல்லாம் போட்டேன். நைட்ரஜன், பொட்டாஸ், பாஸ்பரஸ், அப்புறம் வந்து சல்ஃபர், மெக்னீசியம்ஸ் இதெல்லாம் கலந்து நம்ம வந்து ஒரு ஒரு கைப்பிடிக்கு போட்டாங்க. 15 நாளைக்கு ஒரு தடவை நான் உரம் வைக்கிறேங்க. ஒரு வேருக்கு வேராண்டு அந்த உரத்தை போடுறேன். பெரிய செடியாக இருந்தால் 1.5 கைப்பிடி, சின்ன செடியாக இருந்தால் ஒரு கைப்பிடிங்க. இந்த மாதிரி தான் நாங்கள் போட்டு வளர்க்குறோம். தக்காளி செடியும் இயற்கை ப்ளஸ் செயற்கை ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தாங்க வளர்க்குறேன். இந்த மாதிரி வளர்த்து இந்த 2 நாள் 3 நாள் ஒரு தடவை நான் தண்ணி கட்டிடுறேங்க. நான் செடிக்கு பக்கத்தில் சுத்தம் பண்ணுறது, செடியை பக்கத்தில் அக்கம் பக்கம் இருக்கிற இடத்துலலாம் நம்ம வந்து களைக்கொல்லி வச்சு தான் இப்போதைக்கு அடிக்கிறோம். என்னன்னு காரணம்னு கேட்டிங்கன்னா மேன் பவர் கொஞ்சம் பிஸியாக இருக்காங்க, நம்ம நினைக்கிற நேரத்தில் வரமாட்டேன்றாங்க. அதனால் வந்து இப்போ நம்ம அப்படியே விடவும் முடியாத தோட்டத்துன்றனால களைக்கொல்லி அடித்தேங்க. அதர்வைஸ் நான் வந்து பியூராக வந்து பார்த்திங்கன்னா ஆர்கானிக் பக்கம்தான். நமக்கு கூடவே வந்து நமக்கு ப்ரொடக்ஷனும் நம்ம எப்பவுமே எந்த காம்ப்ரமைஸ் பண்ணவும் கூடாது. ஏன்னா நம்ம செலவு பண்ணிவிட்டு வருமானம் இல்லாமல் வந்து நம்ம இருக்கிறது வந்து அது எந்த வகையிலும் எந்த சூழ்நிலையும் வந்து உகந்ததாக இருக்காதுன்னு என்னுடைய தாழ்மையான ஒரு வேண்டுகோள் கருத்து. அதுக்காக மண் வளமும் பார்க்கணும். ஏன்னா நான் வந்து ஒரு 20 வண்டி ஆட்டு எருவு கொண்டு வந்து வச்சுருக்கேங்க. அது 50% ஆட்டு எருவு, 50% செயற்கை உரம், இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் நம்ம தோட்டத்தை வந்து நம்ம ரன் பண்ணிகிட்ருக்கோம். இந்த ஆட்டு எருவு ஏன் போடுறோம் அப்படின்னா மண் வளம் என்றைக்குமே நம்ம வந்து கெட விடக்கூடாதுங்க. ஏன்னா ஆட்டு எருவு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வெயில் காலத்தில் தண்ணி நல்லா உறிஞ்சி வச்சுக்கும், ஸ்லோவாக ஒர்க் பண்ணும். ஆனால் ஒரு 10 வருஷம் நம்ம போட்டுக்கிட்டே இருக்கோம்னா மண் வந்து பொன்னாக மாறிடுங்க. அந்தளவுக்கு வந்து நல்ல ஒரு இது. அந்த நான் சொன்ன இந்த உரங்கள், மேலே நான் சொன்ன ஸ்ப்ரே, இதெல்லாம் நீங்கள் வந்து கலந்து அடிங்க. ஒண்டர்ஃபுல் ரிசல்ட்டு. கண்டினியூஸாக நம்ம வீடியோவை பாருங்கள். தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா அமேசிங்காக வளர்ந்துட்டு இருக்குது. நான் நெக்ஸ்ட்டு உங்களோட அந்த பதிவு பண்ணுறேங்க. ஃபஸ்ட்டு போட்டது சாரதி, ரெண்டாவது போட்டது வந்து சிசந்தா கம்பெனியில் வர சாகோ பிராண்டு. சாகோ பிராண்டு தான் இப்போ நம்ம தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா நல்ல பிராண்டாக இருக்குது. அதுக்கப்புறம் சிவம் நல்லா போயிட்டுருக்கு. எல்லாமே ஓகேங்க, நல்லபடியாக தான் வளர்ந்துட்டுருக்கு செடிங்கள்லாம். இப்போ இந்த சீசனுக்கு வந்து பனிக்காலத்தில் கொஞ்சம் முடிகிற தருவாயில் இருக்குன்றதுனால தோட்டத்தை வந்து இம்மிடியட்டாக பராமரிப்பு பண்ணி பூ வரத்துக்கு ஏற்பாடு பண்ணுங்க. ஏன்னா நல்ல பீக் வந்து பார்த்தீங்கன்னா February, March, April, May, June, July, August இதெல்லாம் நல்ல பீக்கு. அதுக்கப்புறம் கொஞ்சம் ஆவரேஜ் பீக்காக இருக்கும். பட் ரிசல்ட் வைஸ் பார்க்கும்போது பூ குறையும் போது ரேட் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம எந்த வகையிலும் ஒரி பண்ண தேவையில்ல. ஒரு சிறந்த சால சிறந்த பயிர் வந்து பார்த்திங்கன்னா மல்லி தான். ஏதாவது தகவல் வேணும்னா மெசேஜ் பண்ணுங்கள். உங்களுக்கு என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உதவி பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப நன்றி அனைவருக்கும். வாழ்க வளமுடன். நம்ம சேனலை கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.